Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நண்பர்களே, என்னோடு பணிபுரிந்த தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அரசாங்க துறைகளே, தனியார் துறைகளே பணியாற்றுகிற அன்பர்களே, நெசவாளர்களே, மீனவ பெருங்குடி பெருங்குடி மக்களே, மெய்யன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு சென்றேன். அற்புதமான ஆலயம். மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்று அங்கு கல்வெட்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே போல் அகஸ்திய மாமுனிவர் பிரதிஷ்டை செய்த திருக்கோயில் என்று சொல்கிறார்கள். இந்த காட்சியை பார்க்கிறோமே, இதே போல் ஒரு கோயில் வர இருக்கிறது. விரைவில் குடமுழுக்கு நடத்த இருக்கிறார்கள். அதை விரிவாக அடுத்த காணொளியில் பார்க்கலாம். மிக அற்புதமான கோயிலை இப்போது எழுப்பியிருக்கிறார்கள். சங்கராபரணி நதி அரி அருகிலே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அகஸ்திய மாமுனிவர் இங்கு தவம் செய்தார். ஆகவே இங்கு ஒரு பதினாறு பட்டைகள் கொண்ட லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கினார் என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆலயத்தில் இருக்கிறோம். கங்கைக்கு நிகரான திருக்காஞ்சி, கங்கையை விட கால் வீசம் அதிகம் கொண்ட திருக்காஞ்சி. ஆகவே திருக்காஞ்சி கோயிலுக்கு செல்லுகின்ற போது வராகி அம்மன் ஆலயம், விநாயகர் ஆலயம், பெருமாள் ஆலயம், வள்ளி தெய்வயானையோடு இருக்கிற பாலசுனி ஆலயம், இன்னும் ஏராளமான ஆலயங்கள் இங்கு சுற்று பரிகாரத்தில் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஆலயத்தில் நாம் சென்று தரிசனம் செய்கிற பாக்கியத்தை இறைவன் கொடுத்தான். இது கொடிமரத்து விநாயகர், அற்புதமான கொடிமரத்து விநாயகர். அது ஒரு ஒரு சிறப்பான விநாயகராக இருக்கிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். இந்த ஆலயத்திற்கு முன்னோர்கள் நிறைய பேர் வழிபட்டு சென்ற ஆலயம் மட்டுமல்ல, நம்முடைய நால்வர் பெருமக்களும் வந்திருப்பார்கள் என்று நம்பப்படுகிற ஆலயம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி என்று சொல்லக்கூடிய நால்வர் பெருமக்கள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் திருமேனிகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் செய்த தொண்டு எவ்வளவு ஏராளம், அதையெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒருவருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். அப் திருஞான சம்பந்தருக்கு அப்பருக்கு சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டார். நம்முடைய சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். மாணிக்க வாசகருக்கு இரு காலை கொடுத்து ஆட்கொண்ட இந்த நால்வர் பெருமக்கள் தான் இந்த தேவாரத்தை திருவாசகத்தை நமக்கு தந்து அருளியவர்கள். அதே போல் கங்கை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர், கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தினுடைய சங்கராபரணி ஆறை பார்க்கிறோம். இது செஞ்சியிலிருந்து வந்து செஞ்சியாறு, கிளியாறு இங்கு வந்து வராக நதியாக மாறுகிறது. தெற்கு நோக்கி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி திரும்பி கிழக்கு மேற்காக செல்லக்கூடிய அற்புதமான நதி என்று சொல்கிறார்கள். அந் அப்பேற்பட்ட நதியில் சங்கராபரணி என்றால் சங்கரனுக்கு ஆபரணமாக ஆபரணமாக திகழக்கூடிய நதி. இந்த நதியை நாம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. அங்கு நீராடுவதற்கு நாமெல்லாம் போன ஜென்மத்து புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும் என்று எல்லோரும் நீராடுகிறார்கள். முன்னோர்கள் பிதிரு தோஷம் நீங்க வேண்டுமானால் இங்கே தை அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த நேர இந்த இடத்தில் தர்ப்பணம் செய்கிறார்கள். அந்த காட்சியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். எவ்வளவு அற்புதமான நதி என்பதை நாம் அங்கு சென்றால்தான் நாம் பார்க்க முடியும். மேஷ ராசியிலே வருகிற அந்த புஷ்கரணி விழாவும் நடந்தது. இங்கு வார வாரம் சனிக்கிழமை இங்கு இந்த சங்கராபரணி நதிக்கு காசியிலே நடத்துவதை போல தீப ஒளி காட் காட்டப்பட்டு தீபாராதனை நடைபெறுகிறது. அப்பேற்பட்ட சங்கராபரணி ஆற்றில் இருக்கிறோம். இது புதுச்சேரி வில்லியனூர் அருகே இருக்கிற திருக்காஞ்சி என்ற ஊரிலே இருக்கிற அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வந்து வந்து பாருங்கள். முன்னோர்கள் செய்த அத்தனை பரிகாரங்களும் நாமும் தொடர்ந்து இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆடி அமாவாசை, தை அமாவாசை என்று நான் செல்லேன். அப்பொழுது பார்த்தால் எல்லோரும் தர்ப்பணம் கொடுக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். மிக விரிந்த இடத்தில் சங்கராபரணி ஓடுகிறது. இந்த இடத்தில் அகஸ்திய பெருமான் பாதம் பட்ட இடம். இங்கு மேற்கு நோக்கி சிவபெருமான் அருள் தருகிறார். ஆகவே மேற்கு நோக்கி இருக்கிற சிவாலயங்கள் சித்தர்கள் வழிபட்ட ஆலயம்தான் மேற்கு நோக்கி இருக்கும் என்று சொல்கிறார்கள். சித்தர்கள் அந்த சிவலிங்க மேனியை உருவாக்கி மேற்கு திசை பார்க்கிற மாதிரி வைப்பார்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்று கல்வெட்டுகள் கூறுகிறது. அந்த இடத்தில் நடக்கின்ற போது உண்மையிலே ஒரு தெய்வீகமான உணர்வு கிடைக்கிறது. ஆகவே தை அமாவாசை என்று சென்ற காரணத்தினால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிற நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்வை நாம் பார்த்தோம். அதே போல் ஒரு அற்புதமான சிலை, கங்கை அம்மன் சிலை, கங்கை நதி அம்மன் அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. முதலை மீது அமர்ந்து கொண்டு ஒரு கையிலே தீர்த்த குடம் கலசம் வைத்திருப்பதை பார்க்கின்ற போது அந்த கங்கா தேவிதான் இங்கு சங்கராபரணியாக ஓடுகிறாளோ என்று எனக்கு தோன்றுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிற காட்சியை பார்த்தால் நாமும் மனதார வேண்டிக் கொண்டேன், நம்முடைய பிதுரு தோஷம், முன்னோர்கள் செய்த ஏதோ ஒரு சிறிய அந்த செயலெல்லாம், அந்த பாவமெல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால், பிதுரு தோஷம் நீங்க வேண்டுமானால் இந்த இடத்தில் வந்து தர்ப்பணம் கொடுக்கிறார்கள், முன்னோர்கள் நினைக்கிறார்கள். தை அமாவாசை என்று செல்கின்ற போது ஏராளமாக வரிசலாக அமர்ந்து கொண்டு தர்ப்பணம் கொடுத்த காட்சியெல்லாம் பார்த்தேன். அந்த ஆலயத்துக்கு செல்லுகின்ற போது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சங்கராபரணி ஆறு ஓடி இருக்கும். இந்த சங்கராபரணி ஆறு இந்த இடத்திற்காக வளைந்து திரும்ப கிழக்கு நோக்கி சென்றது என்று கடலிலே கலக்கிறது என்று சொன்னால், இது அகஸ்திய பெருமானுக்காக நதியே திரும்பி வந்தது என்று சொல்கிறார்கள். வரலாறு இருக்கிறது. ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் இந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள். மனதிற்கு நிம்மதி. தமிழ் எவ்வளோ அற்புதமாக தமிழிலே அங்கு ஓ ஓதுவா மூர்த்திகளெல்லாம் தினந்தோறும் பாடுகிறார்கள். நான் பார்த்தேன், நான் இரண்டு முறை பார்த்தேன். அங்கு ஓதுவாமூர்த்திகள் திருவாசகம் தேவாரத்தை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய அந்த தேவாரத்தை எல்லாம் பாடுகிறார்கள். சொட்டுணை வேதியன் சோதி ஆனவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நால்வர் பெருமக்கள் திருமேனி அங்கு இருக்கிறது. அதே போல் எல்லா ஆலயத்திலும் நால்வர் பெருமக்கள் இருப்பார்கள். அப்பேற்பட்ட சங்கராபரணி பாயிர நதி ஓடுகிற இந்த திருக்காஞ்சி ஆலயத்தில் முன்னோர்களுக்கு தை அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்கிற அந்த நிகழ்வையும் பார்த்தோம். ஆகவே எல்லா தோஷங்களும் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்யுங்கள். கங்கா ஆர்த்தி போல வார வாரம் சனிக்கிழமை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு நடக்கிறது. அதையும் பார்த்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். மேற்கு நோக்கி நம்மை அருள்பாலித்து கொண்டிருக்கிற எம்பெருமான், அந்த எம்பெருமான் சிவபெருமானை கண்டு அருமையான கலையரங்கத்தோடு நாடக மேடை எல்லா வசதியும் இந்த ஆலயத்தில் இருக்கிறது என்பதை மட்டும் நினைவிலே வைத்து கொண்டு கோபுரத்தை மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கிற நுழைவு வாயில் கோபுரத்தையும் தரிசித்து உள்ளே செல்கின்ற போது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி. சித்தர்கள்தான் மேற்கு நோக்கி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்வார்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே சித்தர்கள் வழிபட்ட தலம். தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு மணிலிருந்து எட்டு முப்பது மணி வரை என்று அறிகிறோம். அப்பேற்பட்ட ஆலயத்தில் கொடிமரத்து விநாயகரை பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் உனக்கு நான் கலந்து தருவேன், கோலம் செய் தும்பக் கரிமுகத்து தூமணியை எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று இந்த கொடிமரத்து விநாயகரை வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறேன். புதுவை அமிர்தா குரலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.